ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. நம்ம சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் 40. ஆராவை வாழ்த்திய பாக்கியா, அவ வெளிநாட்டுக்கு போகிறா, ஆசீர்வாதம் வாங்குறா, உனக்கென்ன என்று கேட்க, அட ஆமால்ல, நான் ஏன் உங்கள் காலில் விழுந்தேன் என்று புரியாதவள் போல் கேட்க, ஞாபகம்தான் இல்லைன்னு பார்த்தா புத்தியும் பேதலிச்சு போச்சா, வெளியே தெரிகிறதுக்குள்ள கல்யாணத்தை பண்ணிருங்க என்று சீராளனை மேலும் குழப்பி பயமுறுத்தினார். பிள்ளைகளின் மேல் தீராத பாசத்தை வைத்த பெற்றவர்களின் நிலை அதுதானே. அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டார் பாக்கியா. அப்பா, இவங்க பேசுறது சரியில்லை. ஆமாம், சொல்லிட்டேன். என்னை பற்றி பேச இவங்க யாரு? இவங்க தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடக்கூடாது. ச்சே கருமம், இங்கே நீங்கள் இல்லாமல் எப்படித்தான் இருக்க போறேனோ என்று ஆராவை பார்த்து சொன்னவள், பேசாமல் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது போயிடலாமான்னு இருக்கு என்று கயல்விழி சொல்ல, பார்த்தீங்களா உங்கள் மக பேசுகிறத? நான் சொன்னப்ப நீங்கள் கேட்கலை, இப்போ நல்லா கேட்டுக்கங்க உங்கள் மக சொல்கிறத என்ற பாக்கியா, அடடா இந்த லூசு நமக்கு ஏற்ற மாதிரி பேசுதே என்று தனக்குள் நினைத்தார். கயல், இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நான் அப்பா இருக்கேன் உனக்கு என்றார். ஆமாம் ஆமாம், கூடவே இந்த தொல்லையும் இருக்கு என்றாள் கயல். என்ன இவ விபத்துக்கு பிறகு வாயை மூடிக்கிட்டு இருந்தா இப்போ ரொம்ப பேசுகிறா என்று நினைத்தார் பாக்கியா. ஆனால் உண்மை என்ன என்றால் பாக்கியாவை பற்றி ஆரா வருத்தப்பட்டு பேசினதுதான் காரணம். ஆராவின் திருமணம், பாபாவின் திருமணம் எல்லாத்தையும் கெடுக்கிறது இந்த அம்மா தான் என்ற கோபம் அது ஆராவுக்கு புரிந்தது, மற்றவர்களுக்கு புரியலை. சரி, டைம் ஆச்சு, கிளம்புங்க என்ற சீராளன் ஆராவின் காரை தானே ஓட்டச் சென்றார். போகும் வழியில் கயலை ஆரா அதிகம் பேச விடலை. ஏனென்றால் கயல் எதையாவது வாயை விட்டுவிட்டால் சீராளன் மனைவி மக்களிடம்தான் சற்று மக்கு போல நடந்து கொள்வார். மற்றபடி மிகவும் கூர்மையானவர். விமான நிலையத்தில் இறங்கிய போதுதான் காரிலிருந்து எடுத்த 5 பெரிய சூட்கேஸ்களை பார்த்த சீராளனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவ்வளவு தூர விமான பயணம், இவ்வளவு லக்கேஜ் கொண்டு போக முடியாதே என்று தெரியாதவரா சீராளன்? என்ன ஆரா, என்ன இது இவ்வளவு பெரிய சூட்கேஸ் என்று கேட்க, நினச்சேன் என்று ஆரா, மாமா மும்பையில் இருந்தப்ப அந்த டாக்டர்களுக்கு பரிசு கொடுக்க நானும் கயலும் நினைத்தோம். அவங்க காஞ்சிபுரம் பட்டு தான் வேணும்னு சொல்லிட்டாங்க, அதுதான் அங்கே இருந்து வர வச்சேன். இதை வேறு ஆள் மூலமாக கொடுத்து விட அண்ணா ஏற்பாடு பண்ணிட்டாங்க என்றாள். ஆதித்யா என்றதும் ஓகே என்றார்.
அதே நேரம் ஒருத்தர் வந்து மேடம் லக்கேஜ் என்று கேட்க, இந்த 4 பெட்டிகளையும் எடுத்து போங்க என்றாள். சின்ன சூட்கேஸை மட்டும் தன்னுடன் வைத்து கொண்டாள். டிக்கெட் எல்லாம் இருக்கா என்று கேட்டவர் சற்று நேரத்தில் ஃப்ளைட் வர அறிவிப்பு வந்ததும் பத்திரமா போயிட்டு போயிட்டு வாமா என்றார். கயல் பத்திரமா இரு என்று ஆரா சொல்லிவிட்டு விடைபெற்று உள்ளே போய் மறைந்தாள். சரி வாமா, நாம போகலாம் என்று சீராளன் மகளை அழைத்து கொண்டு வந்து காரை எடுத்தார். விமான நிலையத்தை தாண்டியதும், அப்பா பசிக்குது, இங்கே ஏதோ ஹோட்டல் இருக்குன்னு போர்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு போகலாமா என்றாள். சரி வா, வீட்டிலும் இவள் தனியாகத்தான் சாப்பிடணும், பாக்கியா கூட சாப்பிட விடமாட்டாள், அதனால் நானும் இங்கேயே சாப்பிடலாம் என்று சற்று உள்பக்கமாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றார்கள். உள்ளே சென்று உடனே கிடைக்காத உணவுப் பொருளை ஆர்டர் பண்ணினாள். எல்லாம் ஆரா சொல்லி இருந்ததுதான். வர 1 மணி நேரம் ஆகும் சார் என்று சொல்ல, என்னம்மா இது என்றார் சீராளன். அடுத்த 15 நிமிடம் அவளும் அப்பாவும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அந்த நேரம் சீராளனுக்கு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் ஃபோன் கால் வர பேசினார். கயல் அப்பாவின் காதில் மெல்ல ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் என்று கிளம்ப, நானும் துணைக்கு வரேன்மா என்று கிளம்ப, எனக்கு போய் வர தெரியும் என்றவள் ரெஸ்ட் ரூம் என்று போர்டு இருக்கும் பக்கமாக மகள் செல்வதை பார்த்த பிறகுதான் நிம்மதியாக ஃபோனில் பேசினார் சீராளன். பேச்சின் முக்கியத்தில் நேரம் சென்றதை அவர் கவனிக்கவே இல்லை. ஆர்டர் பண்ணிய உணவு வந்ததும் தான் ரெஸ்ட் ரூம் போன மகளை காணோமே என்று அவர் பதறி போக ஃபோனை முடித்து கொண்டு போக அங்கே கயல் இல்லை. அவரும் எல்லா பக்கமும் தேடினார். இனி நானா தேடி கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டம் என்று ஹோட்டல் மேனேஜரிடம் சொன்னார். உடனே சிசிடிவியில் தேடினார்கள். அவள் ரெஸ்ட் ரூம் போய்விட்டு வேறு வழியாக போக அவள் எங்கே போனாள் என்று தெரியலை. மெயின் கேட் வழியாக அவள் வெளியே போகலை. எனவே ஹோட்டலுக்குள் தேடியவர்கள் அவங்களை காணோம் சார் என்றார்கள். சீராளன் பயந்து போனார். உடனே மகனுக்கு ஃபோன் அடித்து சொல்ல அவன் உடனே ஓடி வந்தான். ஹோட்டலின் அக்கம் பக்கம் தேடியும் அவள் கிடைக்கலை. பெரிதாக எந்த விவரமும் தெரியாத பெண். எனவே பயந்து போனார்கள். உடனே போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சென்றார்கள். ஆனால் கயல் ரெஸ்ட் ரூம் போய்விட்டு அங்கே வேலையாட்கள் போக வர இருக்கும் சின்ன குறுகலான பாதை வழியாக அவளை கூட்டி வந்தவர் ஹோட்டலின் வெளியே பின்புறம் நின்ற காரில் இருந்த ஆதித்யாவின் பிஏ இடம் ஒப்படைத்தார். வாங்க மேடம் போகலாம் என்றவன் காரில் அவளை ஏற்றிக்கொண்டு டொமஸ்டிக் ஏர்போர்ட் வந்தான். அங்கே அவளுக்காக காத்திருந்த ஆராவுடன் சேர்ந்து சிறிய ரக விமானத்தில் ஏறி பறந்தார்கள். இங்கே கயலை காவல் நிலையத்தில் காணோம் என்று புகார் செய்தார்கள் அப்பாவும் மகனும். ஊரில் பெரிய பிஸ்னஸ் புள்ளிகள், பெரிய குடும்பம். எனவே நேரடியாக காவல் நிலையம் செல்லாமல் உயர் அதிகாரியை சென்று பார்த்து பேசி புகார் கொடுக்கலாம் என்று தேடிச் சென்றார்கள். அவரும் நீங்க அமைதியா இருங்க, நான் தேட ஆள் அனுப்பி விடுகிறேன் என்றவர் போனில் பல இடங்களுக்கு உத்தரவு போட்டார். நேரம்தான் சென்றதே தவிர கயலை பற்றி எந்த தகவலும் வரலை. பாக்கியாவிற்கு போன் அடித்து சொல்ல, பார்த்தீங்களா உங்க மக சொன்னதை செஞ்சிட்டா. அவ தான் போகும்போதே சொன்னான்ல எங்கேயாவது சொல்லாம கொள்ளாம போகணும்னு. உங்ககிட்ட கல்யாணத்துக்கு மனசார அவ சம்மதிக்காத போதே இவ இப்படி ஏதாவது பண்ணுவான்னு நான் யோசிச்சு இருக்கணும் என்றார் பாக்கியா. ஐயோ, அப்ப இந்த கல்யாணம் பிடிக்காமல் அவளாத்தான் காணாமல் போயிட்டான்னு சொல்றியா என்று சீராளன் பயத்துடன் கேட்க, அட இன்னுமா உங்களுக்கு புரியலை? அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலை. அவளை எப்பவும் காப்பாத்துற ஆதித்யாவும் இங்கே இல்லை. ஆராவும் வெளிநாடு போயிட்டா. அதுதான் இவ கால் கிளப்பி எங்கேயோ போயிட்டா என்றார். இதை கேட்டதும் அப்பாவும் மகனும் வீட்டிற்கு வந்து விட்டார்கள். வீட்டிற்குள் வந்ததும் ஹாலில் ஆஷாவும் பாக்கியாவும் இருந்தார்கள். என்னங்க நீங்க அவளை தேடி கண்டுபிடிக்காம இங்கே வந்துட்டீங்க? நாளை காலை 11 மணிக்கு அவளுக்கு கல்யாணம். இவ இப்படி ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சா உங்க ஊர்ல உங்க சொந்தக்காரங்க எவ்வளவு அசிங்கமா பேசுவாங்க. எப்படியாவது அவளை தேடி பிடிச்சு இழுத்துக்கிட்டு வாங்க. நாளைக்கு குறித்த முகூர்த்தத்தில் அவளுக்கு கல்யாணம் நடக்கணும். மாப்பிள்ளை வீட்டில் தாலி சேலை எல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ போய் இவ ஓடி போயிட்டா என்று சொன்னால் நம்ம குடும்ப மானம் காத்துல பறக்கும். ஜெயா மக ஜெயா மக அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இப்போ உங்கள் மகளை பாருங்க, உங்களை அம்போன்னு விட்டுட்டு ஓடி போயிட்டா என்று சொல்லி வாய் மூடும் முன், வாயை மூடுங்கம்மா, என்ன பேச்சு இது, ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு? அவள் ஓடி இருந்தா கூட அதுக்கு நீங்கள் தான் காரணம். அவளுக்கு இந்த மாப்பிள்ளை செட்டாக மாட்டான் என்று எத்தனை தடவை சொன்னேன். என் பேச்சை எங்கே கேட்டீங்க? அவளுக்கு ஞாபகம் இல்லைன்றதை சொல்லி சொல்லி எங்களை மிரட்டினீங்க. அவள் யாரையும் விரும்பி இருக்க மாட்டான்னு நானும் அப்பாவும் சொன்னதை நீங்கள் கேட்டீங்களா? கேட்கல. எல்லாரையும் விட நீங்கள் ஏன் இந்த கல்யாணத்தை நடத்துறதுல இவ்வளவு குறியா இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாதா என்ன? உங்களுக்கு பயம். ஆதித்யா கயல்விழி மேல் ரொம்ப அன்பா பாசமாக இருக்காரு. அவளுக்காக எது வேண்டுமானாலும் செய்வார். அதனால் உங்களுக்கு பொறாமை. அதனால தான் அன்னைக்கு பார்ட்டியில் இருந்து நீங்களும் ஆஷாவும் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது இதனால தானே. இப்போ உங்களால் தான் கயல் காணாமல் போயிட்டா. ஆனால் நீங்கள் என்னடானா ஓடி போயிட்டான்னு தப்பாக பேசுகிறீங்க. இந்த கல்யாணம் வேணாம்னு போயிருப்பா, அதற்கு நீங்கள் தான் காரணம். அப்பாவும் நானும் வேண்டாம்னு தானே சொன்னோம், நீங்கள் தான் கேட்கவே இல்லை. அதுவும் ஆதித்யா இல்லாத போது தான் செய்யணும்னு அவசரமாக அள்ளி தெளித்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டீங்க பாருங்க.
நீங்கள் தானே எல்லாம் செஞ்சது என்று சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற ரகமாக கதிரவன் பொங்கிவிட்டான். சீராளன் மகன் பேசினது உண்மைதானே என்று உணர்ந்ததால் அப்படியே அமர்ந்து விட்டார். மகள்தான் சொன்னாலே, அப்பா நான் யாரையும் காதலிக்கலை, ஆரா கிட்ட சொன்னேனா காதலிக்கலைன்னு ஆரா கிட்ட சொன்னேனாம். நான் தான் பாக்கியா பேச்சை கேட்டு கிடைக்காத வரமாய் கிடைத்த மகளை இரண்டாவது முறையாக இழந்து விட்டேனோ என்று கலங்கி போனார். கதிரவன் உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி விசாரித்தான். பயப்படாதீங்க சார், எல்லா இடத்திலும் தேடச் சொல்லி இருக்கேன், கிடைச்சிருவாங்க என்றார். இந்த முறை அம்மாவிடமும் மனைவியிடமும் என் மகளை என்னிடம் கொண்டு வந்து தாங்க என்று சொல்லக்கூட அவரால் முடியலை. மனசு கூசியது. அவர்கள் கொடுத்த பொக்கிஷத்தை திரும்ப முட்டாள்தனமாக தொலைச்சிட்டேனே, என் பொண்ணு பத்திரமா இருக்கணும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். அம்மாவிடம் என்னை மன்னிச்சிருங்கம்மா, கயலை நான் திரும்பவும் தொலைச்சிட்டேம்மா என்று மனதிற்குள் புலம்பினார். கதிரவன் அப்பாவை சமாதானப்படுத்திவிட்டு தன் நண்பர்களை அழைத்து கொண்டு சிட்டியை வலைவீசி தேடினான். பாக்கியாவிற்கு கதிரவன் பேசியதை கேட்டு கோபம் வந்தது. ஆனால் அந்த கயலை காணோம். இப்ப நான் வாயை திறக்கக்கூடாது, அவ கிடைக்கட்டும், அதன் பிறகு நான் யாருன்னு காட்டுறேன் என்று நினைத்தாள்.